ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து முதல் திருமொழி திருக்கண்ணங்குடி என்கிற திவ்யதேச பாசுரம். திருநாகை, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி இந்த மூன்றையும் ஒரு நாளில் சேவிச்சுட்டு வரலாம். பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. முதல் பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. திருக்கண்ணங்குடி. வங்கமா முன்னீர் வரிநிறப் பெரிய வாழ் அரவின்னணை மேவி சங்கமார் அங்கை தடமலர் உந்தி சாமமா மேனியன் தலைவன் வங்கம் சாரி அங்கம் அங்கம் ஆறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை பயின்று இரிமூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அந்த ஆசாமியன் அந்த பெருமான் எங்கே இருக்கான்? வங்கமா முன்னீர் வரிநீரப் பெரிய வாழ் அரவின் நனை மேவி. இந்த வாழ்னா பிரகாசிக்கின்ற வரிகளை உடைய அழகிய திருவனந்த ஆழ்வானுடைய அணையில மேவி அவன் கையில் சங்கமா சங்கமார் க கங்கை கையில் சங்கு வச்சுட்டுருக்கான். தடமலர் உந்தி பெரிய தாமரை மலரை உடைய உந்தி அவனுக்கு. சாம மாமேனியன் அவன் அவனுடைய நிறம் அப்படி இருக்குது. அவனுடைய என் தலைவன் அவன் எங்கிருக்கிறான் என்றால் அங்கமாறு ஐந்து வேள்வினால் வேதம் அருங்கலை பயின்று எரி மூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர். அர்த்தமாறு துளக்கமில்னா தீய எண்ணம் எதுவும் இல்லாத மனத்தவர்கள் அவர்கள் வாழ்கின்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. படிச்சணும்னு நினச்சினேன். வங்கமாமுன் நீர் வரிநிறப் பெரிய வாழ் அரவின் அணை மேவி சங்கமாரங்கை தடமலர் உந்தி சாம மாமேனி என் தலைவன் அங்கம் ஆறு ஐந்து வேள்வி நால் வேதம் அருங்கலை அருங்கலை பயின்று எரி மூன்றும் செங்கையால் வளர்க்கும் துளக்கமில் மனத்தோர் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. இதே மாதிரி தான் எல்லா பாசமும் இருக்குது. கவளமா கதத்த அறிவுய்ய பொய்கை கராம் கொளக் கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றி மோள் வன்றி தோன்றி வன்முதலை துணிபட சுடுபடைச் சுரந்தோன் குவளை நீள்முளரி குமுதம் ஒன் கழுநீர் மொய்மலர் நெய்தல் ஒன் கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அந்த கவளமாகதத்த அறிவுய்ய மதநீர் வழிகின்ற கவளம் கவளம் மாதிரி சாப்பிட்றதுன்னு அர்த்தம் அதுக்கு. அந்த மாகதத்த அப்படின்னா மதநீர் வழிகின்ற அந்த கஜேந்திரன் உய்யும்படியாக பொய்கை, அந்த பொய்கையில் கராம் கொள முதலை அதன் காலை கதுவ கலங்கி உள் நினை அவன் வருத்தப்பட்டு உன்னை நினைத்தான் கஜேந்திரன். அதனால் அது துவள மேல் வந்து தோன்றி உன்னை நினைந்து வருத்தப்பட மேல் வந்து தோன்றி நேரம் வந்து வன்முதலை துணிபட முதலை துணியும்படியாக சுடுபடை துறந்தான், சக்கராயுதத்தை துறந்தான். அது வெப்பத்தை கக்குகிறது, அதனால் சுடுபடைன்னு அர்த்தம் போட்டிருக்கான். இதெல்லாம் பல வகையான மலர்கள், குவளைகள். முளரின்னா தாமரை, குமுதம்னா அல்லி, அப்படி செங்கழு நீர் இவைகளெல்லாம் இருக்கிற, அப்புறம் பெரிய மாளிகைகள் இருக்கிற திவழும் மா மதில் திவழும் மா மாளிகை சூழ் செழுமணி புரு செழுமணி புரிசைனா மதில், மாளிகைகளும் மதில்களும் சூழ்ந்த திருக்கண்ணபுரம் திருக்கண்ணங்குடி. படிக்கலாமா? கவள மாகதத்த கரிவுய்ய பொய்கை கராம் கொள கலங்கி உள் நினைந்து துவள மேல் வந்து தோன்றி வன்முதலை துணிபட சுடுபடை துறந்தோன் குவளை நீள் முளரி குமுதம் ஒன்கழு நீர் கொய்மலர் நெய்தல் ஒன் கழனி திவழும் மாளிகை சூழ் செழுமணி புரிசை திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அடுத்த பாசனம் பாருங்க. வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அடைகள் குளிப்ப மீது கொண்டு புகழும் மீன் உருவாகி விரிபுனல் விரிபுனல் வரியக்கட்டு ஒளித்தான் வரியக்கட்டு ஒளித்தோன்.
போத மலர் புன்னை மல்லிகை மௌவல் புதுவிரை மது மலர் அணைந்து சீத வெண்தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மச்சவதாரத்தை சொல்கிறார். அந்த வாதைனா வருத்தம், கஷ்டம்னு அர்த்தம். அதில் வாதை வந்து அடர மாதிரி வா கஷ்டம் வந்து வரும்படியாக வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப எல்லாம் கடல் நீரில் அமிழ்ந்து போயிடுத்து. அந்த சமயத்தில் குளிப்ப மீது கொண்டு புகழும் அவைகளெல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காக புகழும்னா நீஞ்சர மீன் உருவாகி ஒரு மத்சமாகி விரிபுனல் வரிய கட்டொழித்தான். அந்த கட்டொழித்தோன் அந்த நீரையெல்லாம் தன்னுடைய செவுது தன்னுடைய உட வயிற்றில் ஈற்றுக்கொண்டான். அந்த உலகத்தை காத்தான் அப்படிலாம் புரிஞ்சுக்கோங்க. ஒழித்தோன். அங்கே மல பல மலர் போத போது அலர் புன்னை புன்னை மரம் புன்னை பூ மல்லிகை மௌவல் புதுவிரை மது மலர் அணை இதெல்லாம் இந்த தென்றல் இதையெல்லாம் அண இந்த மலர்களையெல்லாம் மலர்களையெல்லாம் தொட்டு திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். வாதை வந்து அடர வானமும் நிலனும் மலைகளும் அலைகடல் குளிப்ப மீது கொண்டு புகழும் மீன் உருவாகி விரிபுனல் வரிய கட்டு ஒளித்தான். போதலர் புன்னை மல்லிகை மௌவல் மது விரை மது மலர் அணைந்து சீத ஒன்றென்றல் திசை வீசும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. சரி, தென்றல் திசைதோறும் கமழும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அடுத்த பாசனம் பாருங்க. வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையிற்று ஒள்ளரி தருக்கண் பன்றியாயன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன் ஒன்றலா உருவத்து உலப்பில் பல்காலத்து உயர்கொடி ஒளிவளர் மதியம் சென்று சேரு சென்னி சிகர நன்மாடம் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே.
வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையிற்று வெள் வெள்ளையிற்று ஒள்ளெறி தருக்கண் அப்படின்னு வராக அவதாரத்தை சொல்கிறார். அது விலங்கல் மாமேனின்னு போட்டிருக்கா. திண்மை மிக்க பெரிய மலை போன்ற மேனி, அதில் வெள் வெள்ளையான பற்கள், அப்புறம் நெருப்பை கக்குகின்ற கண்கள், அன்று இப்படியெல்லாம் தோன்றி பன்றியாய் வராகமாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன், பூமி பிராட்டியினுடைய துயரை தீர்த்தவன் பஞ்சவர் பாகன். பாகன் அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்ததை பஞ்சவர் பாகன் அப்படின்னு சொல்கிறார். ஒன்றலா உருவத்து ஒன்றதா ஒரு இல்லை ஒரு பலவிதமான அவதாரங்கள் எடுத்து உருவங்கள் எடுத்து உலப்பில் பல்காலத்து இந்த மாதிரி அது மாத்திரம் இல்லை, ஒரு பீரியட் ஆஃப் டைம் நிறைய அவதாரங்கள் எடுத்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த ஊரை பற்றி சொல்கிறேன். உயர் கொடி ஒளி வளர் மதியம் சென்று சேர் சென்னை சிகர நண்பாட, மேலே மாடங்கள் இருக்குது, அது மேலே போய் சந்திரனை தொடருதுன்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. படிக்கலாமா? வென்றி சேர் திண்மை விலங்கல் மாமேனி வெள்ளையிற்று ஒள்எரி தருக்கண் பன்றியாய் அன்று பார்மகள் பயலை தீர்த்தவன் பஞ்சவர்பாகன் ஒன்றலா உருவத்து உலப்பில் பல்காலத்து உயர்கொடி ஒளிவளர் மதியம் சென்று சேர் சென்னை சிகர நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஆச்சா. மன்னவன் பெரிய வேள்வியில் குரலாய் மூவடி நீரொடுங்கொண்டு பின்னும் ஏழ் உலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் அன்னமென் கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலை இலைக்குடை நீழல் சென்னல் ஒன் கவரி சென்னல் ஒன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மேலே முதல்ல சொல்கிற வாமன அவதாரமும் அப்புறம் திருவிக்கிரமனாக ஆனதையும் சொல்கிறார். மன்னவன்னா மவா மகா மகாபலி சக்கரவர்த்தியின் வேள்வியில் ஒரு வாமனனாய் சென்று மூவடி மூவடி நிலம் தா என்று அதை நீரேற்று பெற்று கொண்டு அதற்கு பிறகு மூவுலகும் ஈரடியாக பெருந்திசையடங்கிட நிமிர்ந்தோன் திருவிக்கிரமனான ஆன அந்த பெருமான். அவன் எங்கே இருக்காங்கிறத சொல்கிறார். வேறு அன்னத்தை பற்றி சொல்கிறார். திருக்கண்ண திருக்கண்ணங்குடியில் இருக்கிற அன்னப்பறவைகள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. கமலத்து அணிமலர் பீடத்து, பீடத்து அலைபுனல் இடைகுடை நீழல். தாமரைப்பூ இருக்குது, பெரிய பெரிய இலை இருக்குது. அந்த இலை அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுக்கு கீழே அந்த நிழலில் இந்த அன்னப்பறவை ரெஸ்ட் எடுத்துக்கிறது. அப்போ பக்கத்தில் இருக்கிற சென்னல் நெல் கதிர்கள்லாம் கவரி வீசுகிறது. இவ்வாறாக இருக்கிற திருக்கண்ணங்குடின்னு சொல்கிறேன். பிடிக்கிறது புரியுது நினைக்கிறேன். படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. மன்னவன் பெரிய வேள்வியுள் குரலாய் மூவடி நீரொடும் கொண்டு பின்னம் ஏழு உலகும் ஈரடியாக பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் அன்னம் மென்கமலத்து அணிமலர் பீடத்து அலைபுனல் இலைக்குலை இலைக்குடை நீழல் சென்னல் ஒன் கவரி அசைய வீற்றிருக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. வேறொன்று. மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து உதிர குழவு வார் புனல் குளித்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலைமலி குலைமலி துளைமலித்த குலைமலித்த அலி உழவுவோரு குழவும் குறவும் குறவும் நற்பலவும் அப்புறம் தளிர்தரு சூதம் மாதவியும் செழுமையார் பொழில்கள் தழுவு நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. ஒன்று பார்க்கலாம். மழுவினால் இந்த இடத்துல பரசுராமனை சொல்கிறார். அரசு மூவழுகால் மழுவினால் மழுவினால் மணி மணிமுடி பொடிபடுத்து உதிர குழவுவார் புனல், அவர்கள் உதிர்த்த அந்த இரத்த புனலில் குளித்து வெங்கோபம் தவிர்ந்த அந்த பரசுராமன் அவன் எங்கே இருக்கிறான்? அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறார். குலை மலி கதலி வாழை கொல்றதுன்னு மாலை குழவுமாறு கமுகும் பாக்கு மரங்களை சொல்கிறார். குறவு ஒரு மரம், பலவு பலாமரம், குளிர்தரு சூதம் சொல்லிதுன்னா மாமரம், இல்லை மாமரம் மாதவின்னு மாதவி கொடிகள். இப்படி இருக்க செழுமையார் பொழில்கள் தழுவு நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். மழுவினால் அவனே அரசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து உதிர குழுவார் புனலுள் ஒளிந்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலைமலி கதலி குழுவார் கமுகும் குரவும் நற்பலவும் குளிர்தரி சூதம் மாதவியம் செழுமையார் பொழில்கள் தழுவு நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அடுத்த பாசுரம் பாருங்க. வானுலார் வானுலார் அவரை வலிமையால் நலியும் ஒலிகடல் இலங்கையார் கோனை பானு சேர் சரத்தால் பனங்கனி போல பருவடி உதிர வில் வளைத்தோன் வானுலாமயிலின் கணங்கள் நின்று ஆட கணமுகில் முரசம் முரச நின்று அதிர தேனுலா கவரி வண்டு தேனுலா கவரி வண்டிசை வண்டு இன்னிசை முரலும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மேலே ராமனை சொல்கிறார். வானுலார் அவரை வலி வலிமையால் நலியும் தேவர்களை தன்னுடைய வலி பராக்கிரமத்தால் வருத்தின மலிகடல் இலங்கையார் கோனை ராவணனை பானு சேர் சரத்தால், பானுனா இங்கே சூரியன், சூரியன் இல்லை இங்கே வெப்பமான தன்னுடைய அம்புகளினால் அவனுடைய சிரங்கள் என்ன கனி போல பரு பருமுடி பருமுடி உதிர வில்வளைத்தோன். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. வேற ஒன்றும் இல்லை, இங்கே வந்து மயில் ஆடுறது, அப்புறம் மேகங்கள் இடிக்கிறது, அதான் சொல்கிறேன். நின்று அதிர. அப்புறம் தேனூலா வரி வண்டு இன்னிசை புலரும், தேனை சாப்பிட்ற வண்டுகள் ரீங்காரம் செய் இன்னிசை இன்னிசை போல் ரீங்காரம் செய்கின்ற திருக்கண்ணங்குடி படிச்சுடலாம் நினைக்கிறேன். வானுலார் அவரை வலிமையால் நலியும் மலிகடல் இலங்கையார் கோனை பானு சேர் சரத்தால் பனங்கனி போல பருபடி உதிரவில் வளைத்தோன் கானுலா மயிலின் கணங்கள் நின்று ஆட கணமுகில் முரச நின்று அதிர தேனுலா வண்டு இன்னிசை முரலும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அடுத்த பாசனம் பாருங்க எப்படி இருக்கு. அரவு நீள்கொடியோன் அவை அவை உளார் அவை உளா அவை உள் ஆசனத்தை அஞ்சிடாதேகிட அதற்கு பெரியமாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் துவரையின் மாமணி கரெக்டாக படிக்கணும். வரையின் மாமணியும் கரெக்டாக வரையின் மாமணியும் மரகதத்திரளும் வைரமும் வைரமும் வைரமும்.
வேய் உதிர் வே வேய் பண்ண போட்டிருக்கேன், வெய் போட்டிருக்கேன், வே வேயுதிர் உதிர் முத்தும் படி அர்த்தம் படிச்சுடலாம். அதுக்கப்புறம் திரை குணர துந்தி வயல் தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. இந்த இடத்துல துரியோதனன் சொல்கிறார், மீன்கொடி சாரி பாம்பு கொடி கொண்ட துரியோதனங்கிறத நீள்குடி நீள்குடியோன் அறவை நீள்குடியோன் நீள்கொண்டியோன் அவையுள். அது துரியோதனனுடைய சபையில் அவன் ஒரு பெரிய ஆசனத்தை போட்டான். கீழே அது விழப்போகிறது, கண்ணன் உக்காண்டா அங்கே கீழே மல்லர்கள் கண்ணனை ஒரு சண் ம சண்டையிட்டு கொள்வார்கள்ங்கிற மாதிரி போகிறான். அதற்கு பெரிய மாமணி பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ அப்பெரிய மனுஷன் வந்து அந்த மலர்களையும் அழித்தான் கண்ணன். அவன் ஒரு கண்ணனை கொல்றதுக்காக ஏற்பாடு பண்ணான். கண்ணன் இந்த மலர்களை எல்லாம் அழித்தான். அப்படி நிமிர்ந்தோன் வந்து கண்ணனை பெருமா கண்ணனை சொல்லிட்டான். வரையின் சாரி வரையின் மா மணியும் மலையிலிருந்து பெரிய மணிகள், மரகத திரளும் மரகத குவியல்கள், வைரமும் வைர வைரமும் வெதிர் உதிர் முத்தும் வெதிர் உதிர் மத்தும் அதாவது மூங்கில்கள் உதிர்க்கின்ற முத்துக்களும் இதெல்லாம் திரை கொணர்ந்து உந்தி வயல் தோறும் குவிக்கும். பக்கத்தில் இருக்கிற ஆறு அலைகள் கொண்டு வயலெல்லாம் குவிக்கிறதா அப்படிப்பட்ட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். அரவு நீள் கொடியோன் பாம்பு கொடி துரியோதனன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன். வரையின் மாமணியும் மரகதத் திரளும் வைரமும் வெதிர் உதிர் முத்தும் திரை உணர்ந்து உந்தி வயல்தோறும் குவிக்கும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அப்புறம் பன்னிய பாரம் கரெக்டாக படிக்கிறேன். பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய பாரத மாபெரும் போரில் மன்னர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர் மைத்துனர்க்கு உய்த்த மாவாய் மைத்துனர்க்கு உய்த்த மாமாயன் துன்னு மாதவியும் சுரபுனை பொழிலும் சூழ்ந்தெழு செம்பக மலர்வாய் தென்ன தென்னவென்று அலிகள் மூன்று அலிகள் முரன்று இசைபாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. இந்த மண் பன்னிய பாரதம் பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய, இந்த இந்த கெட்டவர்கள்லாம் இந்த பூமிக்கு ஒரு பாரம், அவர்களெல்லாம் அழியும்படியாக மகாபாரத யுத்தத்தில் என்ன மன்னர்கள் அழியும்படியாக அர்ஜுனனுக்காக தேரை செலுத்தின மைத்துனருக்கு அர்ஜுனனுக்காக அந்த பெருமான் எங்கே இருக்கான்னு சொல்கிறார், வேறு ஒன்றும் இல்லை. துண்ணு மாதவியும் இதெல்லாம் கொடிகள், சுரபுனை பொழிலும் மரங்கள், இவைகளில் இருக்கிற சோலைகள் சூழ்ந்து கெழு செம்பக மலர்வாய் செம்பக மலர்கள், அதில் தென்னவென்று அலிகள், அலிகள்னா வண்டுகள், முரன்று இசை பாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. படிக்கலாம் நினைக்கிறேன். பன்னிய பாரம் பார்மகட்கு ஒழிய பாரத மாபெரும் போரில் மன்னவர்கள் மடிய மணிநெடுந்திண்தேர் மைத்துனர்க்கு உய்த்த மாபாயன் துண்ணு மாத துண்ணு மாதவியும் சுரபுனைப் பொழிலும் சூழ்ந்து கெழு செம்பக மலர்வாய் தென்ன என்று அலிகள் முரன்று இசைபாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அடுத்த பாசுரம். கலை கலைபுலா அல்குல் காரிகை திறத்து கடல் வெறும் பிடியோடும் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மலைகுலா மாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன்வாய் ஒலிகள் உலவு சொல்பாளை உண்பதோடு ஒன்றும் வல்லார்க்கு இல்லை நல்குரவே. நல்குரவேன்னா என்ன? நல்குறன்னா ஏழ்மைன்னு அர்த்தம், தரித்திரம்னு அர்த்தம். அதான் அர்த்தம். மற்றவர்களுடைய பரிதாபத்துக்குரியவர்களாக இருப்பது நல்குரவு. இந்த பாசுரங்களை புரிந்து கொண்டவர்களுக்கு இல்லை நல்குரவு, அவர்களுக்கு தரித்திரம் இல்லைன்னு சாதாரண அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ பாசுரம் படிச்சுடலாம். அர்த்தம் ஒன்று ஒன்று பார்ப்போம். கலைகுலா அல்குல் காரிகை திறத்து மேகலை அணிந்திருக்கிற அழகிய இடையை உடைய சீதையின் பொருட்டு கடல் பெரும் படையோடும் சென்று கடலை கடந்தான் பெரிய படையோட. அப்புறம் சிலையினால் இலங்கை அர்த்தமானது தன்னுடைய வில்லால் இலங்கை தீகழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானை அர்த்தமானது. அப்புறம் மலை குலா மாடம் மலையை போன்ற மாடங்களுடைய மங்கையர் தலைவன் திருமங்கை மன்னன் ஞானவேல் கலியன் வாய்குலிகள் உலவு சொல் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லார்க்கு இல்லை நல்குரவே. இந்த உலவு சொல்லுன்னா சுலபமாக அனுபவிக்கக்கூடிய சொற்களை உடைய, அழகிய சொற்களை உடைய அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம் நினைக்கிறேன். கலை புலா அல்குல் காரிகை திறத்து கடல் பெரும் படையோடும் சென்று சிலையினால் இலங்கை தீயழச் செற்ற திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மலை உலாமாட மங்கையர் தலைவன் மாலவேல் கலியன்வாய் ஒலிகள் உலவு சொல் மாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லார்க்கு இல்லை நல்குரவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.